Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டு கடை ஸ்டைலில் பட்டாணி சுண்டல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ரோட்டு கடை பட்டாணி சுண்டல் மசாலானாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் செய்யலாம். அதுவும் இப்போ எல்லா பக்கமும் ரெய்னி சீசன் கூட, கிளைமேட்டுமே ரொம்ப கூலாக இருக்குது. இந்த சமயத்தில் இந்த பட்டாணி சுண்டல் மசாலாவை செய்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சரி, ரோட்டு கடை ஸ்டைல்லையே அதே டேஸ்ட்டில் பட்டாணி சுண்டல் மசாலாவை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த மசாலா சுண்டல் பண்ணுறதுக்கு 100 கிராம் பட்டாணியை 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு போட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு வேக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து 3 இல்லை 4 வெள்ளைப்பூடி இதாள், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. எந்த ஜாமானுமே வறுக்க எதுவோ தேவையில்லை, பச்சையாகவே அரைச்சிடலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை. தக்காளி வெங்காயம் ஈரத்துலேயே அரைப்பட்டுரும். அதை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கரில் சவுண்டு வந்துருச்சு. அதாவது ஒரு விசில் வந்ததும் ஒரு 5 நிமிடம் மட்டும் சிம்மில் வச்சிங்கன்னா போதும், பட்டாணி நல்லா வெந்துடும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறதுனால இந்த அளவு இருந்தால் போதும். சப்போஸ் காஞ்ச பட்டாணியில் போடணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கூடுதலாக வேக வைக்கணும். இப்போ பட்டாணி நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே நல்லா வெந்ததுனால ரொம்ப மசிக்க வேணாம், லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். ஒரு ஃப்ரைங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காய கலவையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விடணும். கொஞ்சம் வதங்க ஆரம்பித்ததும் மசாலா தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த சமயம் மூடி வச்சு வேக வைங்க. அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடியில் லேசாக ஒட்ட ஆரம்பிச்சிடும். வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் ஓரளவு வெந்து லைட்டாக எண்ணெய் பட்டு வர ஆரம்பிக்கும். அந்த சமயம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
மிளகாத்தூள் காரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து போட்டுக்கிடலாம். இப்பயுமே தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் வதக்கணும். ஒரு 5 நிமிடம் கழிச்சு மசாலா நல்லா ரெட் கலராக ஆயிரும். லைட்டாக எண்ணெய் பட்டு வர ஆரம்பிச்சிரும். அடுத்து அந்த சமயம் நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணியை தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மசாலா பட்டாணி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா பட்டாணி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு எதுவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கிண்டி விடணும். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் மூடி வச்சு வேக வைங்க. மூடி வச்சுட்டு ஆனால் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பட்டாணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் மட்டும் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. போட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டாணி மசாலா சுண்டல் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். வேக வைக்கும்போதே ரொம்ப கெட்டியாக வச்சோம்னா ஆறின பிறகு ரொம்ப திக்காயிரும். அதனால் இந்த மாதிரி கிரேவி பதத்தில் இருக்கணும். இப்படி இருந்தால் ஆறின பிறகு சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது டேஸ்டியான Street Style Pattani Masala Sundal ready ஆகிடுச்சு. இதுக்கு வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கார்ன்ஃப்ளேக்ஸ், கேரட்டுமே போட்டுக்கிடலாம். எல்லோரும் சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டாணி மசாலா சுண்டல் செய்தீங்கன்னா செய்த 10 நிமிடத்தில் காலி ஆகிடும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செய்து பாருங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.